அன்னவயல் புதுமை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு. அன்பர்களே, இன்று மார்கழி மாதம் ஐந்தாம் தேதி நாம் திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை சிந்தித்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம் அல்லவா? அந்த திருப்பாவையில் ஐந்தாவது பாடல். இந்த ஐந்தாவது பாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, மாயனை மண்ணு வடமதுரை வைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை என்று அப்படி தொடங்கக்கூடிய இந்த பாசுரம். இந்த பாசுரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, ஆண்டாள் கண்ணனை மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை என்று குறிப்பிடுகின்றாள். அடுத்து தூய பெருநீர் யமுனை துறைவனை என்று ஒரு அற்புதமான ஒரு சுவாரஸ்யமான அனுபவம். தூய பெருநீர் என்று அப்படி யமுனையை சிறப்பித்து சொன்னதற்கு என்ன காரணம்? நம்முடைய முன்னோர்கள் என்ன சொன்னார்கள்னு சொன்னாக்க, அன்பர்களே, இப்ப சாதாரணமா இந்த அவதார நோக்கத்திற்கு, கிருஷ்ணாவதார நோக்கத்திற்கு யமுனையானது உதவி செய்தது. எப்படி? மதுராவில் சிறையிலே தோன்றியவன் கண்ணன் அவதாரம் செய்தான். அப்படி அவன் சிறையில் அவதாரம் செய்தான்னா என்ன அர்த்தம் அன்பர்களே? நமக்கு மறுபிறவி என்ற சிறை கிடையாது என்ற பொருள். அடுத்து அந்த சிறையிலே தோன்றிய குழந்தை தன் பெற்றோர்களை பார்த்து சொன்னான், நான் இங்கு வளர்வதற்காக வரவில்லை, என்னை கொண்டு போய் ஆயர்பாடியில் அக்கறையில், அந்த யமுனையின் அக்கறையில் விடச் சொல்லுங்கள் என்று. யமுனைக்கு இந்த கரையில் மதுரா, அக்கறையில் ஆயர்பாடி, ஆகையினால் அங்கு கொண்டு போய் விடச் சொல்லுங்கள் என்றான். அப்ப அந்த யமுனையில் வெள்ளம் என்ன ஆயிற்று? வசுதேவர் அந்த கண்ணனை தூக்கி தன்னுடைய தலையிலே வைத்துக் கொண்டு அப்படி புறப்பட்டு செல்கின்ற பொழுது யமுனை நதியானது வழிவிட்டது. ஆகையினால் அவதார நோக்கத்திற்கு அப்படி வழிவிட்ட காரணத்தால் தூய பெருநீர் என்று. போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். என்ன அழகா அந்த செப்பு, செப்புன்னா சொல்லுன்னு அர்த்தம். இந்த தெலுங்கு வார்த்தையை எடுத்து ஆண்டாள் இங்க பயன்படுத்துறா பாருங்க, செப்பேலோர் எம்பாவாய் என்று. அதாவது இந்த ரீஜனல் லாங்குவேஜுக்கு எந்த விதமான தடையும் இல்லை என்ற கருத்தில் எந்த இடத்தில் எந்த வார்த்தையை பயன்படுத்த வேண்டுமோ அந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றாள் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்பர்களே, அந்த பகவானுடைய பெயரை சொல்வதன் காரணமாக இறைவனுடைய எந்த இறைவனை, இந்த மாயனாக இருக்கக்கூடிய வடமதுரை மைந்தனாக இருக்கக்கூடிய அந்த கண்ணனுடைய பெயரை சொல்லி அந்த நாம சங்கீர்த்தனம் செய்தால் என்னாகும்? நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். எதை? அந்த இறைவன் பெயரை சொல்வதன் காரணமாக என்று அந்த அற்புதமான பாசுரத்தை கேட்போம், ரசிப்போம், வாருங்கள்.
மதுரை மைந்தனை தூய யமுனை துறைவனை.
அன்பர்களே, திருவெம்பாவையில் இன்றைக்கு ஐந்தாவது பாடலை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த ஐந்தாவது பாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க உள்ளே இருக்கக்கூடிய பெண்ணை எழுப்புவதாகத்தான். ஆனால் இந்த பாட்டில் என்ன அழகா மாணிக்கவாசக சுவாமிகள் இறைவனுடைய பெருமையை, அந்த இறைவனுடைய கருணையை எப்படி வெளிப்படுத்துகின்றார் பாருங்கள். இது திருவண்ணாமலையில் பாடல் பெற்றது எது? இந்த திருவெம்பாவை. அதனால அந்த திருவண்ணாமலை சரித்திரம் இருக்கின்றது வரலாறு அது அடிக்கடி வந்து எட்டி பார்க்கும். அதே மாதிரி இங்க பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, மாலரியா நான்முகன் காணாமலையை நாம் போல் காண்போம், அப்படி இருக்கிறப்ப நீ வராமல் இருக்கின்றாயே என்று இந்த பாட்டில் ஆரம்பிக்கிறார். மாலரியா நான்முகன் காணா மலையை, அதாவது திருமாலாலும் இந்த நான்முகன் பிரம்மதேவனாலும் காண முடியாத, அவர்கள் அணுக முடியாத அண்ணாமலையாக இருக்கக்கூடிய, அதாவது அண்ணாமலைன்னு சொன்னா அணுக முடியாத மலைன்னு அர்த்தம். அணுக முடியாத மலைன்னா என்ன? நெருப்பு மலை. அதாவது அவன் அப்படியே மண்ணுக்கும் மண்ணுக்குமாக ஆதியும் அந்தமும் இல்லாத ஜோதியாக இருந்தவன் அல்லவா? ஆகையினால் அணுக முடியாத மலையாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை யாரால்? மாலரியா. மால்னு சொன்னா என்ன அர்த்தம் அன்பர்களே? மயக்கம் என்று ஒரு பொருள். மயக்கம்னு சொன்னா என்ன அர்த்தம்? கையில கொஞ்சம் சில்லறை ஏறி போச்சுன்னு வைங்க, பணம் இருந்துச்சுன்னு சொன்னா ஒரு மிதப்பில் இருப்பான் எல்லாருமே, ஒரு மயக்கத்தில் இருப்பான் இல்லைங்களா? அதனாலதான் செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய திருமகள் நாயகனாக இருக்கக்கூடிய அந்த திருமாலால் காண முடியாத நெருப்பு மலை அப்படின்னு குறிப்பிடுறார். அதாவது டைரக்டா திருமாலால் பார்க்க முடியலன்னு அப்படி திருமால் அடியார்கள் எடுத்துக்க வேண்டாம். கொஞ்சம் சில்லறை ஏறி போச்சுன்னா ஒரு மயக்கத்தில் இருப்பான் இல்லைங்க, அந்த மயக்கத்தில் இருக்கிறவனால கடவுளை காண முடியாது. அடுத்து அன்பர்களே, நான்முகன் காணா மலையை. நான்முகன்னா என்ன அர்த்தம்? அதாவது திசைமுகன் யாரு? அந்த பிரம்மா. அந்த பிரம்மா யாருக்கு தலைவன்? சரஸ்வதிக்கு. சரஸ்வதியை எங்கே வைத்துக் கொண்டிருக்கின்றான்? அவன் நாவிலே வைத்துக் கொண்டிருக்கின்றான். சரஸ்வதி யாரு? கல்வி கடவுள். அந்த மிக மிக அதிகமாக படித்தவர்கள் இருக்கின்றார்களே, தான் ஞானவான்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களே, அவர்களாலும் அந்த கல்வி செருக்கு உடையவர்களாலும் அந்த இறைவனை காண முடியாது என்ற கருத்தை தான் இந்த பாடலில் இன்டைரக்டா அப்படி நான்முகனால் திருமாலால் காண முடியாத மலையை நாம் போல் காண்போமே. நாம் போல்னா என்ன அர்த்தம்? இப்ப நம்ம வீட்டில் அப்படி எதிரும் புதிருமா உட்காந்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்க, அப்படி நம்ம நேருக்கு நேர் உட்காந்துக்கிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி ஒத்தர ஒத்தர நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி அந்த கடவுள் நமக்கு வீட்டிலே வந்து நம்ம வீட்டில் வச்சிருக்கக்கூடிய ஒரு சின்ன விக்கிரகத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன படத்துல நமக்கு அருள் செய்வதற்காக வந்து அப்படி ஏத்தாப்புல உட்காந்துடுறானா. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கடவுளை பற்றி அவனுடைய இன்பத்தில் ஈடுபடுவதற்காக அப்படி அழைக்கின்றோம், நீ வராமல் இருக்கின்றாயே. அவன் எப்படிப்பட்ட இறைவன் தெரியுமா? கோலங்கள் அதிகமாக காட்டிய சீலங்கள் உடையவன். அந்த கோலங்கள் என்று சொன்னா ஒவ்வொரு ஊர்ல அவன் ஒவ்வொரு கோலத்தில் இருக்கின்றான். அதாவது இறைவனுக்கு அவதாரம் என்பது கிடையாது. யாருக்கு? சிவனுக்கு. அவன் ஒவ்வொரு ஊர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு கோலத்துல இருக்கிறான். இந்த மாணிக்க வாசகரையே தடுத்தாட்கொண்டு அந்த திருப்பெருந்துறையில் அவன் எப்படி குதிரை வியாபாரியா வந்தான் இல்லைங்களா? அதனால அவனுக்கு அஸ்வாரூடர், அதனாலதான் குதிரை சாமி என்று பெயர். இந்த பாவை நோன்பு இவர்கள் இருக்கின்றார்களே, இதுவே எதற்கு? திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கன்னி பெண்கள் இருக்கக்கூடிய நோன்பு. அதனால அவர்களுக்கு அந்த திருமணத்தை அருளக்கூடியவனாக இறைவன் திருமணஞ்சேரி என்று சொல்லக்கூடிய திருத்தலத்தில் அப்படி கல்யாண சுந்தரனாக அவன் இருக்கின்றான் இல்லைங்களா? கல்யாண சுந்தரனாக அவன் அங்கே விளங்குகின்றான். இப்படி ஒவ்வொரு ஊர்ல பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ஒவ்வொரு கோலத்தில் இருக்கின்றான். குரு சிஷ்ய பாவத்துல, அதாவது சுவாமி மலையில அந்த முருகப்பெருமான் சிவபெருமான் சிஷ்யன் என்று குரு சிஷ்ய பாவத்துல அங்கு சுதை சிற்பமாக தான் இருக்கு. நம்ம பக்கத்துல மெட்ராஸுக்கு பக்கத்துல திருப்போரூர்ல பாத்தீங்கன்னு சொன்னாக்க விக்கிரக வடிவத்திலேயே அந்த குரு சிஷ்ய பாவமாக இருக்கக்கூடிய அந்த கோலமானது இருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு கோலத்தில் ஒவ்வொரு ஊரில் இருந்து நமக்கு சீலத்தை தரக்கூடிய அந்த இறைவனை நாம் பாடி பரவுவோம் வா என்று அழைக்கின்றார்கள். அந்த பாடலை இப்பொழுது கேட்போம் வாருங்கள்.
மாலறிய நான் முகனும் காணாமலை இணை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும்.
அன்பர்களே, திட்டை என்ற திருத்தலத்தில் அருள்பாலித்து வரக்கூடிய வசிஷ்டேஸ்வரர் ஆலயத்தை நாம் இன்றைக்கு தரிசிக்க இருக்கின்றோம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க குரு பகவான் ராஜகுருவாக இருக்கின்றார். இந்த ஆலயத்தில் வசிஷ்டர் பூஜை செய்த காரணத்தால், வழிபாடு செய்த காரணத்தினாலே சிவபெருமான் வசிஷ்டேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். இந்த வசிஷ்டேஸ்வரர் இறைவனுக்கும் அம்பாள் சன்னதிக்கு இடையில பார்த்தீங்கன்னு சொன்னாக்க குரு பகவான் அப்படி நின்ற திருக்கோலத்தில் அப்படி தெற்கு நோக்கி தரிசனம் தந்து கொண்டு இருக்கின்றார். எனவே இவர் ராஜ குருவாக போற்றப்படுகின்றார். இந்த குருவானை வழிபாடு செய்தார்கள் என்று சொன்னால் அரசு காரியங்கள் எளிதாக நிறைவேறும். அரசு பதவியில் இருக்கக்கூடியவர்கள், அந்த பதவியை எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த ராஜகுருவை வணங்கினார்கள், வழிபாடு செய்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அப்படி வாழ்க்கையில் திருப்பு முனைகள் ஏற்படுகின்றன என்று சொல்கின்றார்கள். அன்பர்களே, இப்பொழுது நாம் இந்த ஆலயத்தை தரிசிப்போம் வாருங்கள்.
குரு பகவானே சரணம்.
குரு பகவானே சரணம்.
அன்பர்களே, திருப்பாவை, அதற்கடுத்ததாக திருவெம்பாவை, வசிஷ்டேஸ்வரர் ஆலயம் என்று சிறப்பாக நம்முடைய தரிசனங்கள் அனைத்தும் அமைந்தன. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இந்த மார்கழி மாதத்தை நான் ஆரம்பத்திலேயே குறிப்பிட்டேன். இது பெருமை பொருந்திய மாதம், பீடுடைய மாதம். ஆனால் இதை எல்லாரும் பீட மாதம் பீட மாதம்னு சொல்லிவிட்டாங்கன்னுட்டு. இந்த மார்கழியை பகவான் கண்ணபிரான் கீதையில் சொல்கின்ற பொழுது மாசானாம் மார்க சீர்சோகம் என்று குறிப்பிட்டார். நான் மாதங்களில் மார்கழியாக இருக்கின்றேன் என்று. அன்பர்களே, அப்படி அந்த மார்கழி மாதத்துக்கு என்ன சிறப்பு? இந்த கேரளாவில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இந்த மார்கழி மாதத்தை கேசவ மாதம் வாங்க, இது முதல் மாதம் என்று. அந்த மார்கழி மாதத்துக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு சொன்னாக்க அன்பர்களே, இப்போ சாதாரணமாக வருடத்தை இரண்டு அயனங்கள், இரண்டு பகுதியாக நம்ம பிரிக்கிறோம். ஒன்று தட்சிணாயனம், மற்றொன்று உத்தராயணம் என்று. இந்த தட்சிணாயனத்தினுடைய கடைசி மாதமாக இருக்கக்கூடியது மார்கழி. தட்சிணாயனம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? சூரிய பகவான் தெற்கு பாதையில் சென்று கொண்டிருக்கின்றான். தட்சிணன்னா தெற்கு. அந்த சூரிய பகவான் அப்படி தெற்கு பாதையில் சென்று கொண்டு இருக்கக்கூடிய அந்த சுற்றுக்கு பெயர் தட்சிணாயனம் என்று பெயர். தட்சிண தெற்கு அயனம் வழி. அந்த தட்சிணாயனத்தினுடைய கடைசி மாதமாக இருக்கக்கூடியது மார்கழின்னு சொன்னேன். இந்த தை மாசத்திலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க உத்தராயணம் தொடங்குகின்றது. அந்த உத்தரை என்று சொன்னால் வடக்கு, அயனம் என்று சொன்னால் வழி. அந்த சூரியன் தன்னுடைய பாதையை வடக்கு திசையில் திருப்புகின்றான். ஆகையினால் அது வடக்கு பாதை. இந்த ரெண்டு அயனங்களையும் சேர்த்து ஒரு வருடம்னு நம்ம சொல்றோம். இந்த ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள், நம்மளுக்கு ஒரு வருடம், தேவர்களுக்கு ஒரு நாள். நம்மளுக்கு ஒரு நாள்ங்கிறப்ப பகல் பன்னெண்டு, இரவு பன்னிரெண்டு என்று அப்படி பன்னெண்டு மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரம் என்று பிரித்திருக்கின்றோம் அல்லவா? இதுல நாம் அதிகாலை பொழுது என்று, வைகறை பொழுது என்று தெய்வ வழிபாட்டுக்காக நம்ம வச்சிருக்கோம் இல்லைங்களா? இப்ப அன்பர்களே, அந்த அதிகாலை பொழுது என்பது எப்ப? இரவினுடைய கடைசி அதிகாலை பொழுது இல்லைங்களா? இந்த தட்சிணாயனம் என்பது தேவர்களுக்கு இரவு பொழுது, உத்தராயணம் என்பது தேவர்களுக்கு பகல் பொழுது. இந்த தேவர்களுக்கு இரவு பொழுதினுடைய நிறைவாக இருக்கக்கூடிய மார்கழி இருக்கின்றதே, தட்சிணாயனத்தினுடைய நிறைவு, அது அதிகாலை பொழுதை போன்றது. யாருக்கு? தேவர்களுக்கு. ஆகையினால்தான் இந்த மார்கழி மாதத்தில் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும் என்று வைத்தார்கள். அப்படி மகிமை பொருந்தியதாக, பெருமை பொருந்தியதாக இருக்கக்கூடிய மார்கழி மாதத்தையும் நாம் நம்முடைய தெய்வ வழிபாட்டுக்காக அப்படி வைத்துக் கொண்டிருக்கின்றோம் இல்லையா? ஆகையினால் இது பீடுடைய மாதம், பெருமை பொருந்திய மாதம். எனவே இந்த பெருமை பொருந்திய மாதத்தில் அந்த இறைவனை யாரு? அந்த கண்ணபிரானையும், அடுத்ததாக அந்த கனலவனையும், யார்? சிவபெருமானையும் நாம் போற்றி வழிபாடு செய்வோம். அந்த இறைவனுடைய கருணையை பெறுவோம் என்று தெரிவித்து இந்த அளவில் நிறைவு செய்து கொள்வது நாகை முகுந்தன். நன்றி, வணக்கம், வாழிய நலம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.